தங்கத்தோட விலை நாளுக்கு நாள் ராக்கெட் மாதிரி ஏறிட்டே போகுது. கோல்டோட ரேட் இப்படியே போயிட்டு இருந்துச்சுங்கிற பட்சத்துக்கு உங்களுக்கு பிடிச்சவங்களுக்கு ஒரு gift கொடுக்கணும்னு நினைக்கிறீங்கன்னா கூட ஒரு பவுன் 8 கிராமில் கொடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கூட உங்களுக்கு கிட்டத்தட்ட 8 வருஷம் ஆகும். எப்படின்னா மாதம் நீங்கள் 1000 ரூபாய் சேவ் பண்ணுறீங்க அப்படின்னா 12 மாதத்துக்கு உங்களால் 12,000 சேவ் பண்ண முடியும். இன்றைக்கி கோல்டு ரேட்டு வந்து 11,500 ருபீஸ். ஒரு வருஷத்துக்கு உங்களால் 1 கிராம் கிட்ட தான் சேவ் பண்ண முடியும். அந்த 500 நான் எதுக்கு விட்டுருக்கேன் அப்படின்னா கண்டிப்பாக GST 3% நீங்கள் கட்டுவீங்க, ப்ளஸ் மேக்கிங் சார்ஜ் கட்டுவீங்க. இதெல்லாம் கட்டி உங்களுக்கு 12,000க்கு மேலே வந்துடும். அப்ராக்சிமேட்டாக 12,000 அப்படின்னு சொல்கிறேன். ஒரு வருஷத்துக்கு 12,000 நீங்கள் சேவ் பண்ணிங்கன்னா ஒரு பவுன் எடுக்கிறதுக்கு உங்களுக்கு கிட்டத்தட்ட 8 வருஷம் ஆகும். நீங்கள் ஒரு பவுன் எடுக்கிறதுக்கே 8 வருஷம் ஆகுது அப்படிங்கிற பட்சத்துக்கு 10 பவுன் 20 பவுன் அந்த மாதிரிலாம் நீங்கள் பொன் குழந்தைங்களுக்காக நீங்கள் செய்யணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா 10 பவுன்லாம் உங்களுக்கு போடுறதுக்கு கிட்டத்தட்ட 20 வருஷம் 30 வருஷத்துக்கு மேலே ஆயிரும். இதுவே நான் சொல்கிற சில ஸ்கீம்ஸில் சேர்ந்து நீங்கள் பெனிஃபிட்ஸ் அடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இப்போவே நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கோல்டு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா கோல்டுன்னு கீழே கமெண்ட் பண்ணிடுங்க. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாரெல்லாம் கோல்டில் ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருக்காங்களோ அவங்களுக்குலாம் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விட்டுருங்க. நான் சொல்கிற பெஸ்ட்டான ஸ்கீம்ஸ் எந்தெந்த கடையிலலாம் ரொம்ப கம்மி பண்ணி GST, making charge, wastage இதெல்லாமே ரொம்ப கம்மியாக கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு டீட்டெயில்டாக ஒரு வீடியோ போடலான்ட்டு இருக்கேன். அந்த வீடியோ போடணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காம கீழே கமெண்ட்ஸில் கோல்டு அப்படின்னு சொல்லி மென்ஷன் பண்ணுங்கள். நான் கோல்டு ரிலேட்டடாக ஜாப் ரிலேட்டடாக போடுற இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணிடுங்க. இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு நம்மளுடைய பேஜை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. பை.